சத்தமில்லாமல் எல்லை தாண்டி அண்டை நாட்டில் அஜித் தோவல் செய்த சம்பவம். மொசாட் வழியை பிடித்த RAW. இந்தியாவிற்கு சீனா எல்லா நிலைகளிலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் குடைச்சல் கொடுக்க முயற்சி செய்து வருகிறது. அதில் முக்கியமாக இந்தியாவின் கடல்வழி ஆதிக்கத்தை முறியடிக்க முழுமுதல் நோக்கமாக வைத்திருக்கிறது. சீனாவின் கனவு திட்டங்களான கிழக்கு ஆசியாவிலிருந்து மேற்காசியா வழியாக ஆப்பிரிக்க நாடுகளை கடந்து ஐரோப்பிய நாடுகளையும் சீனாவுடன் கடல் மூலம் இணைக்கும் மேரிடைம் சில்க் ரோடு மற்றும் ரஷ்யா வழியாக ஆர்டிக் கடல் பகுதியில் இருக்கும் நாடுகளையும் இணைக்கும் முயற்சியான ஹை சில்க் ரோடு, இவை அனைத்திற்கும் மையப்புள்ளி என்பது இந்திய பெருங்கடல்தான். அந்த பெருங்கடலில் தனது சதிவலைகளை கடந்த சில ஆண்டுகளாகவே தீவிரமாக விரித்து வருகிறது சீனா. இந்தியாவோ சீனாவை எல்லை பாதுகாப்பிலும் சரி, வணிக ரீதியிலும் சரி அதற்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வருகிறது. கல்வானில் 4 ஆண்டுகள் படைகளை பின்வாங்காமல் வைத்து இந்தியா சீனாவை பயமுறுத்தியது. இந்த நிலையில் நமது கப்பல் பாதுகாப்பு படைக்கு வலு சேர்க்கும் விதமாக ஒன்றை செய்ய இருக்கிறது. கப்பல் படையில் இருக்கும் விமானம் தாங்கி கப்பலான INS விக்ராந்திற்கு 26 Rafael எம் ரக விமானங்கள் வாங்க இருக்கிறது. கடந்த வாரம் பிரான்ஸ் நாட்டில் இருந்து ஒப்பந்தத்தை பேசி முடிக்க குழு ஒன்று இந்தியா வந்தது. அந்த குழுவிடம் மிக குறைந்த விலையில் ஒப்பந்தம் பேசி முடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியா பிரான்ஸ் ஸ்ட்ராட்டஜிக் டயலாக் நாளை பாரிஸில் நடக்கிறது. இதில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் பிரான்ஸ் நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். அப்பொழுது இந்த ஒப்பந்தம் குறித்து தீவிரமாக விவாதிக்கப்பட இருக்கிறது. மேலும் இந்த Rafael எம் ரக விமானத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகளையும் அதில் பயன்படுத்த இந்தியா திட்டமிட்டிருக்கிறதா? ஏற்கனவே Rafael போர் விமானத்திற்குரிய பொதுவான சிறப்பம்சங்களான இலக்குகளை குறிவைத்து துல்லியமாகவும் விரைவாகவும் தாக்கும் வசதி, மணிக்கு 2130 கிலோமீட்டர் வரை பறக்கும் திறன், எதிரிகளை அடையாளம் காண்பதற்காக ரேடார் எச்சரிக்கை செய்யும் கருவி, விமானத்தை நோக்கி ஏவப்படும் ஏவுகணைகளை தடுத்து அழிக்கும் தொழில்நுட்பம் உள்ளிட்டவை இருக்கும். இந்த எம்ரக விமானத்தில் தற்போது கூடுதல் எரிபொருள் எடுத்துச் செல்லும் வசதி, கப்பல்களை தாக்கும் ஆயுதங்கள் இந்த விமானத்தில் இணைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. narendramodi ஆட்சி பொறுப்பேற்றது முதல் இந்தியாவின் பாதுகாப்பு வளம் பெருகி வருகிறது. அதிலும் சிறப்பம்சமாக உள்நாட்டு உற்பத்தியில் தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் தயாரிக்கப்படுகிறது. மேலும் உலகத்தரத்திற்கு நிகராக Rafael போன்ற விமானங்களும் இப்படி அப்கிரேட் செய்து வாங்க இருப்பது இந்தியாவின் பாதுகாப்பு பலத்தை மேலும் பன்மடங்கு கூட்டும் என புவிசார் அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றி. இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.